அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஏர்டெல்லில் புதுசாக IPTV box அப்படின்ற இந்த பாக்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் இது எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் கிடையாது, ஏர்டெல் எக்ஸ்ட்ரீமோட IPTV box. So இந்த பாக்ஸில் நீங்கள் படம் பார்க்குறதுக்கு டிஷ்ஷு, அதாவது கொடையே தேவையில்ல, மேலே இன்சுலேஷன் எதுவுமே பண்ணவே தேவையில்ல. டேரெக்டாக உங்களுக்கு பாக்ஸ்லேயே படம் ஓடுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்ககிட்ட நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசலாம். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்லேயும் எங்களோட வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த பாக்ஸு வாங்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். முதல்ல இந்த பாக்ஸு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன், அதாவது யூடியூப்லேயே நம்ம தான் முதல் முறையாக இந்த பாக்ஸை வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் இந்த வீடியோவானது எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. தயவு செஞ்சு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஃபர்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் லோகோவை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட பிராண்ட் எல்லாமே எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் மட்டும்தான் வரும். அதுக்கு அடுத்ததாக இந்த பாக்ஸ் ஆனது 4K support கொண்டது. இதில் உங்களுக்கு HDMI support இருக்கிறதுனால HD videos மற்றும் 4K வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக இந்த பாக்ஸில் உங்களுக்கு டால்பி அட்மாஸ் எனபிள் சவுண்டு இருக்குது. ஸோ அதனால் துல்லியமான சவுண்டை நீங்கள் உங்களோட டிவியிலோ அல்லது ஹோம் தேட்டர்லையோ எடுத்துக்கலாம். ஸோ இதுதாங்க முன்னாடி இருக்கக்கூடிய பிரிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். இந்த சைடில் எதுவுமே கிடையாது. அடுத்ததாக பின்னாடி என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏவி போர்ட் எதுக்கு அப்படின்னா சாதாரண CRT TV மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்காக. அடுத்ததாக ஒரு HDMI out கொடுத்துருக்காங்க, LED டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களோட மோடத்துலையோ அல்லது உங்களோட ஃபைபரில் இருக்கக்கூடிய கேபிளை டேரெக்டாக இதில் இன்ஸ்டால் பண்ணி உங்களோட நெட்டை டேரெக்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு USB போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய மூவிஸ், சாங்ஸ் எல்லாமே நீங்கள் போட்டு கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் ஓடக்கூடிய டிவி நிகழ்ச்சிகளை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க தற்போதைக்கு லான்ச் ஆகியுள்ள ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் IPTV box. இதுக்கு டிஷ்ஷே தேவை கிடையாது, டேரெக்டாகவே உங்களுக்கு ப்ளே ஆகும். அடுத்ததாக ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் IPTV பாக்ஸோட ரிமோட்டை பாருங்கள். ஏர்டெல் DTHலேயே ஸ்மார்ட் ரிமோட்டை இந்த டைம் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. பெரிய ரிமோட்டை கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Netflix, YouTube, Amazon Prime Video, Disney Plus Hotstar இருக்குது. டைரக்ட் OTT button கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஸ் எல்லாம் டைரெக்டாக உங்களுக்கு வியூ பண்ணி பார்க்குறதுக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க.
அது கீழே உங்களுக்கு நேவிகேஷன் பட்டன் கொடுத்துருக்காங்க. அது கீழே home button, volume up down, channel மாற்றுறது அதுவும் அப் டவுன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக நம்பர்ஸ் கீ கொடுத்துருக்காங்க. ரிமோட் பார்த்தீங்கன்னா பெருசாகவே இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 AAA cell நீங்கள் போடணும். இந்த ரிமோட் ஆனது ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகுது. அதனால் 10 மீட்டருக்கு அந்தாண்ட கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த திசையில் வேணாலும் வச்சு நீங்கள் இதை மாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிமோட்டில் நீங்கள் பேசும்போது டிவியில் ரிசல்ட்டு ஷோ ஆகும். அதாவது கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட் இதில் இன்பில்ட்டாக இருக்குது. இந்த ஏர்டெல் ஐபிடிவியோட இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஏர்டெலோட ஏர் ஃபைபர் கனெக்ஷன் நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா இந்த IPTV ஓடுறதுக்கு இன்டர்நெட் பேஸில் தான் உங்களுக்கு ஓடும். ஸோ அதுக்காக நீங்கள் ஏர்டெலோட ஏர் ஃபைபரை நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். ஸோ இதோட விலை விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபரில் வரக்கூடிய ஆண்டனா, அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ரவுட்ரு, அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த IPTV box, remote எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 2700 ரூபாய்க்கு நாங்கள் உங்களுக்கு தரேங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் எங்ககிட்ட நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். 2700 ரூபாய்க்கு எங்ககிட்ட இந்த ஏர் ஃபைபர் கனெக்ஷனை நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு 3 மாத பேக்கோட வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் கொடுத்துருவாங்க. ஸோ வேணும் அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். இதுதாங்க ஏர்டெல் ஏர் ஃபைபரோட ரவுட்ரு. அதாவது இது வழியாக தான் இன்டர்நெட் உங்களுக்கு பாஸ் ஆகும். அதாவது உங்களோட மொபைலுக்கு, லேப்டாப்புக்கு, பிசிக்கு இந்த மாதிரி எந்த ஒரு டிவைஸ்க்கும் நீங்கள் இதிலேருந்து வைஃபை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக இன்டர்நெட்டை ஈத்தர்நெட் கேபிள் வழியாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரவுட்டர் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாண்டை நீங்கள் டேபிள் மேலேயும் வச்சுக்கலாம், கீழே வச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டை நீங்கள் வால் மவுண்ட்டும் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதுதாங்க ஏர்டெல் ஏர் ஃபைபரோட அந்த ஆண்டனா. இந்த ஆண்டனா உங்கள் வீட்டுக்கு மேலே வைப்பாங்க. டிஷ் ஆண்டனாவை அடிக்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் உங்கள் வீட்டு மேலே வச்சு ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய 5G சிக்னல்ஸை அப்படியே உங்கள் ரவுட்டருக்கு இழுத்து கொடுக்கும். உங்கள் ரவுட்டர்லேருந்து டேரெக்டாக அந்த IPTV பாக்ஸுக்கு போயிட்டு சேனல்ஸ் ஓடும், OTT ஓடும், எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ரவுட்டரில் நீங்கள் 2 கனெக்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது 2 ஈத்தர்நெட் கேபிள் கனெக்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம் ப்ரைவேட்டாக. ஸோ முன்னாடி பார்த்த ஏர்டெல் IPTV box மற்றும் ரவுட்ரு மற்றும் அதுக்கு தேவையான ஆண்டனா இன்ஸ்டலேஷன் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். புக் பண்ணிக்கோங்க.